இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம் மனை நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த அஞ்சு வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த நான்கு மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு, ராகு கேது பகவான்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு மூன்று கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த நான்கு மாதங்கள் சுக்கிரன் ஆறு ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த நாலு மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐந்துக்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல, காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை இரண்டு மூன்று லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவான பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பாத்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் எல்லாம் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி பதினஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். ட்விஸ்ட் என்னன்னா, உங்களுக்கு நல்லது என்று நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. சில நேரம் உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க நினைக்கிற விஷயம் மற்றவர்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு நான்கு மாதங்கள் கழித்து உங்களை பாதிக்காத மாதிரி பாத்துக்குங்க. பணம் நிறையவே வருங்க. அதை செலவு செஞ்சு உங்கள் குடும்ப சந்தோஷங்களை பெருக்கிக்குவீங்க. எப்படா என்னுடைய காலம் மாறும், நல்லது நடக்கும், கடவுளே கொஞ்சமாவது அதிர்ஷ்டத்தை கொடுங்க, அள்ளி கொடுக்கலனாலும் பரவாயில்ல கிள்ளியாச்சும் கொடுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு கடவுள் கிட்ட ரெகுலராவே பிரேயர் செய்யற வேண்டிக்கிற ஒரு ராசி இந்த விருட்சக ராசிங்க. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில எட்டாவது இடம். இவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த விருட்சக ராசிக்குள்ள அடங்குங்க. உங்களுக்கு கடவுளே சுக்கிர பகவானின் உருவத்துல ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்துட்டாருங்க. கடந்த காலகட்டத்துல போன ஜென்மத்துல நீங்க சேர்த்து வச்ச புண்ணியத்தை உங்களுக்கே திருப்பி கொடுக்கும் ஒரு இடம்ங்க. நீங்க எம்பெருமானே எல்லாம் வல்ல தாயே அப்படின்னு சாமி கும்பிட்டாலும் சரி, அல்லா ஜீசஸ்னு யார கும்பிட்டாலும் சரிங்க, உங்களுடைய கடவுள் உங்களுக்கு கொடுக்கும் நேரம் நிறைய விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. பல நாட்களாக, ஏன் பல வருடங்களாக உங்களை ஏமாற்றிய கை கிட்ட வந்து கிடைக்காமல் போன பல விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை ஏற்றம் பெற வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பணம் வந்தா சந்தோஷமா இருப்பீங்கன்னா பணம் கிடைக்குங்க. திருமணம் நடக்காம மனம் சோர்வடைந்து இருந்தா அதுவும் நடக்கும். நம்ம கிட்ட இந்த முப்பது வயசுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இருக்கிற நிறைய பேரு திருமணம் நடக்காம வேலை செய்யற இடத்துல ஏன்பா இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்க, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. நான் மட்டும் என்னங்க முரட்டு சிங்கிளாவே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரியான வரன் கிடைக்கல, நம்ம கஷ்டம் அவங்களுக்கு எங்க புரியுது? வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரியே வந்து கேள்வி மேல கேள்வியா கேக்குறாங்க. மனசே ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சரி உங்களுடைய பெற்றோர்களும் சரி நம்ம கிட்ட வந்து பார்த்திருக்காங்க, கேட்டிருக்காங்க. நான் உங்க எல்லார்கிட்டயும் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, முப்பது நாற்பது வயசுல யாருக்காவது கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலன்னு கேட்காதீங்க. அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். இவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல திருப்பம் இப்போ நடக்கும். காதலும் கை கூடும், அந்த காதலும் திருமணத்துல போய் முடியும். திருமணம் மூலமாக உங்கள் இல்லமும் குதூகலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம் மனை நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. என்கிட்ட நிறைய திறமை இருக்குப்பா, ஆனா சரியான வாய்ப்பு கிடைக்கல, அதனாலதான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க நம்ம கிட்ட பேசிய நிறைய திரைப்பட முன்னணி நடிகர்களா இருக்கட்டும், நடிகைகளா இருக்கட்டும், இதை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க ஒரு வாய்ப்பை கடவுளே உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது எந்த துறையா இருந்தாலும் சரி, சரியா யூஸ் பண்ணிக்கோங்க, பூந்து விளையாடுங்க. சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டம், கடவுளுடைய அனுகிரகம், கடின உழைப்பு, இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிர்ஷ்டமும் கடவுளின் அனுகிரகமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயம் இருக்குங்க. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நீங்க உழைச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய துறையில நீங்க வேலை செய்யும் இடத்துல நீங்க தாங்க ராஜா. வேலை விஷயமா ஒருத்தரை நீங்க போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, கொஞ்ச தூரம் டிராவல் பண்றீங்க, அதுக்காக ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டு யோகம் எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. வாழ்த்துக்கள். அட்லீஸ்ட் நீங்க இருக்கும் இடத்தை விட்டு பிடித்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏகப்பட்ட நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யும் காலகட்டமா இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு அமையுங்க. உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்யும் காலகட்டம். அதே போல நீங்க செய்யும் செலவு மூலமாக எதிர்காலத்தில் வருமானமும் கிடைக்கும், பல மடங்கா பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இருக்கிற பணத்தை வச்சு நீங்க ஏதாவது இடம் வாங்குறீங்க, ஏதாவது தங்க நகைகள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அது பல மடங்கா உங்களுக்கு லாபத்தை பெருக்கி கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது எல்லாமே சுக்கிர பகவான் உச்சம் பெறுவதால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் பிரம்மாண்ட மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். கூடவே நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. அந்த எல்லா பெயர்ச்சியுமே உங்களுக்கு நல்லது செய்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெகுலரா வீடியோ போடுவேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் சரி, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல விருட்சக ராசிக்கான ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்பதாம் எண், கூடவே ஒன்பதின் கூட்டு எண்களான ஒன்பது, பதினெட்டு, முப்பத்தி ஆறு இந்த மாதிரியான எண்கள் எல்லாமே உங்களுக்கு பயங்கர லக்கி சுபம் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இந்த ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய எண்களும் ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், இந்த மாதிரி எண்கள்ல எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த ஆறு மற்றும் எட்டு ஆகிய எண்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கும். இவர்களுடைய அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா பவழம். இதனை தங்க மோதிரத்துல பதித்து அணிஞ்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் பார்வை இருக்கும். அதனால இவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். கூடவே திங்கட்கிழமையும் புதன்கிழமையுமே நல்லா தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில பணம் நல்லாவே வரும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே செலவும் இருக்கும்.
நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தின ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும், சனி பெயர்ச்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும், பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க, நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க. வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கு பணம் தேவைப்படுதுங்க. பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க. ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும். வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க. தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அதை வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க. நீங்க பீரோவை திறக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல பணத்தை வச்சு பாருங்க. ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா வைக்கலாங்க. பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க. உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணியில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும். பணப்பெட்டியில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும். அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி, பீரோல வச்சாலும் சரி, அது பணத்தை ஈர்க்கும். எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும். உண்மையாலுமே சொல்றேங்க, நிறைய பேர் சொன்னது, ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க. பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது. நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சீக்கிரமா பொங்கலுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன். அதுல உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன்.
மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.